நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று தாம்பரத்தில் சார் பதிவாளராக பணிபுரியக்கூடிய ரேவதி என்கிற பெண் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க லஞ்ச ஒழிப்புத்துறையால். காரணம் என்னென்னா 2 லட்ச ரூபாய் அவங்க வந்து லஞ்சம் வாங்கியிருக்காங்க. நண்பர்களே கொஞ்சம் கவனிங்க, நான் சொல்கிற விஷயம் இந்த அரசாங்கத்தில் வேலை செய்கிற இந்த அரசு அதிகாரிகள் மற்றும் லஞ்சம் வாங்குறாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் உண்மையிலே குத்தம். என்னென்னா இப்போ அரசாங்கத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு என்னென்ன சலுகைகள் கொடுக்குறாங்கன்னா, மாதம் 4 நாள் லீவ் கொடுக்குறாங்க, சனிக்கிழமை 6 நாள். அதேமாதிரி பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்ச சம்பளம் 20,000லேருந்து 2 லட்ச ரூபாய்க்கு மேலே தாண்டும். அனைத்து சலுகைகளும் உண்டு, அவங்களுக்கு இல்லாத சலுகைகளும் கிடையாது. பென்ஷன் உண்டு, மெடிக்கல் லீவ் உண்டு. அதுமாரி மற்ற என்ன சொல்கிறது, அதேமாரி தீபாவளி பொங்கல் டைம்லலாம் பர்சன்டேஜ் கணக்கில் அவங்களுக்கு வந்து இன்க்ரிமெண்ட் போட்டு தருவாங்க. அதேமாரி அவங்களுக்கு ஆஃபீஸ் எத்தனை மணிக்கு வராங்கன்னு தெரியாது, எத்தனை மணிக்கு போகிறாங்கன்னு தெரியாது, இ சிக்னேச்சர் கிடையாது, ஓகேங்களா, ஃபிங்கர் பிரிண்ட்டு அட்டண்டன்ஸ் கிடையாது. அவங்க பாட்டுன்னு வருவாங்க, கையெழுத்து போடுவாங்க, போயிட்டே இருப்பாங்க. 10 மணிக்கு வருவாங்க, சிலர் 11 மணிக்கு வருவாங்க, சிலர் வரலனா கூட அட்டண்டன்ஸை போட்டு அவங்க வேலை பார்க்குறாங்கன்னு பார்த்துங்களேன். இவ்வளோ சலுகைகள் இருக்குது. ஒரு நாள் அவங்களுடைய வேலை நேரம் பார்த்திங்கன்னா 6 மணி நேரம், 7 மணி நேரம், 8 மணி நேரம். எனக்கு தெரிஞ்சு எந்த அரசாங்க அதிகாரியும் 12 மணி நேரம் வேலை பார்த்ததா எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்ததில்ல இது வரைக்கும் என் வாழ்நாளில். ஆனால் தனியார் துறையில் வேலை செய்கிற பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் குறைஞ்சபட்சம் 8 மணி நேரத்துலேருந்து 12 மணி நேரம் கட்டாயம் வேலை பார்க்குறாங்க, வேலை பார்த்துட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கு மாதம் ஆனால் 2 நாள் தான் விடுமுறை தராங்க. சில ப்ரைவேட் கம்பெனிஸு, ஐடி கம்பெனிஸில் வேணால் அவங்க சலுகைகள் இருக்கலாம். ஆனால் பொதுவாக அதிகப்படியான தனியார் துறையில் 12 மணி நேரம் வேலை கட்டாயம் இருக்குது. குறைஞ்சபட்சம் 9 மணி நேரமான வேலையாச்சும் கட்டாயம் இருக்குது. அதேமாரி அவங்களுக்கு அந்த எந்த இன்க்ரிமெண்ட்டும் பண்ண மாட்டாங்க, வேலையும் ஹெவி ஒர்க்காக இருக்கும். அதுமாதிரி சம்பளம் பார்த்திங்கன்னா 8,000லேருந்து 10,000, 12,000, 15,000 பார்த்திங்களா, அவங்களும் படிப்புக்கு தகுதிக்கு ஏற்ற மாதிரி வேலை கிடைக்குது. ஆனால் அதிகபட்சம் அது தமிழ்நாட்டில் தனியார் துறை சராசரி வருமானம் பார்த்திங்கன்னா 8,000 ரூபாய் தான். கண்டிப்பாக 8,000 தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் இவ்வளோ சலுகைகள் அரசாங்கத்தில் இருக்கவங்க வேலை செய்கிறவங்களுக்கு கொடுத்தும் கூட அந்த பண நாய்கள் பணப்பேய்கள் வந்து இன்னும் லஞ்சம் வாங்கிட்டு தான் இருக்காங்க, இன்னும் கை நீட்டி காசு வாங்கிட்டு தான் இருக்காங்க. கை நீட்டி காசு வாங்குறதுல கட்டாயப்படுத்தி காசு வாங்குறாங்க. உங்களுக்கு இந்த வேலை செய்யணும், அந்த வேலை செய்யணும்னா கண்டிப்பாக நீங்கள் காசு கொடுத்தா ஆகணுன்ற மாதிரி கட்டாயப்படுத்துகிறாங்க. மக்களும் சரி மற்றவங்களும் சரி, சரி வேறு வழி இல்லை, நமக்கு தேவை இருக்குன்றதுனால அந்த அந்த பணம் கொடுக்குற லஞ்சம் கொடுக்குற தேவைக்கு கட்டாயப்படுத்தப்படுறாங்க. அதான் நிதர்சனமான உண்மை. இந்த அரசாங்கம் சொல்கிறாங்க இங்கே லஞ்சமும் இல்லை ஊழல் இல்லை, எல்லா துறையும் சரியாக தான் செயல்படுதுன்றாங்க. அப்புறம் எப்படி இந்த லஞ்ச ஒழிப்புத்துறை இந்த பெண்மணியை கைது பண்ணாங்க? அதுக்கான பதில் அவங்களால சொல்ல முடியுமா? கண்டிப்பாக முடியாது.
ஆனால் அரசு துறையிலையும் சில துறைகள் இருக்குங்க. சில துறையில் உண்மையிலே லஞ்சம் வாங்க மாட்டாங்க, நேர்மையாக இருப்பாங்க. அது பொதுவாக சொல்லணும்னா ஆசிரியர் துறையை சொல்லலாம். அங்கே எந்த ஒரு ஒரு ரூபா லஞ்சம் கூட கிடையாது. அவங்க நேர்மையாக மாணவர்களுக்கு பாடம் கற்பிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த துறையில் மட்டும். ஆனால் ஆஃபீஸில், அதாவது என்ன சொல்கிறது, அலுவலக பணிகளில் இருக்கவங்க நேரடியாக வந்து லஞ்சம் வாங்குறாங்க. ஆனால் மாணவர்கள்கிட்டயோ இல்லை மாணவர் பெற்றோர்கிட்டயோ எனக்கு தெரிஞ்சு நேரடியாக லஞ்சம் வாங்குறதில்ல. இந்த ஆசிரியர்கள் பெருமக்கள் உண்மையிலே பாராட்டலாம். ஆனால் மற்ற எல்லா துறையிலையும் 100% 100% லஞ்சம் இருக்குது. லஞ்சம் இல்லாமலாம் இல்லை. அதில் நானும் அனுபவப்பட்டிருக்கேன். அதனால தான் சொல்கிறேன் நான், 100% உண்மையிலே லஞ்சம் இருக்குது. இந்த ஆட்சியும் சரி, இந்த அதிகாரமும் சரி, இந்த லஞ்சம் ஊழலை என்றைக்குமே ஒதுக்க முடியாது மக்களே. எது என்றைக்குமே ஒழிக்க முடியாது. நாம் தான் மாறணும். நாம் மாற்றி சரியான நபர்களை தேர்ந்தெடுக்காத வரைக்கும் இந்த ஊழல்வாதிகளையும் லஞ்ச பேர்வழிகளையும் ஒழிக்கவே முடியாது. மக்களே புரிஞ்சுக்கோங்க. வேறு 2026 எலெக்ஷன் வருது. தயவு செஞ்சு சரியான நபர்களை பார்த்து தேர்ந்தெடுங்க. கண்டிப்பாக நாம் கண்டிப்பாக முன்னேற்றம் அடைவோம். இந்த பணப்பேய்கள்கிட்டேருந்து கொஞ்சம் நம்ம விடுபடலாம். எல்லாருமே பாதிக்கப்பட்டிருப்பீங்க, நான் மட்டும் இல்லை, எல்லாருமே இந்த விஷயத்தில் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. ஒரு வேளை பாதிக்கப்பட்டிருந்தால் இந்த முறை கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. அவங்க கொடுக்குற 1000 2000 கொடுக்குற காசுக்காக வாங்கி ஓட்டு போடாதீங்க. அவங்க கொடுக்குற 1000 2000 2 நாளைக்கு தான் வரும். மீதி அதுக்கப்புறம் நீங்கள் தான் உங்கள் கை காசு போட்டு செலவு பண்ணுற நிலமையில அவங்க கொண்டு போயிடுவாங்க. கொஞ்சம் யோசித்து செலவு மக்களே. நண்பர்களே, நான் சொல்கிற கருத்துக்கள் உங்களுக்கு சரியான பட்டால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மேலும் நான் வீடியோ போடுறதுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். நன்றி. மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க.